உங்களுடைய வெள்ளை முடியை வந்து கருப்பாக மாற்றணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலையை வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு எடுத்து வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கையில் வந்து பிச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் நம்ம எடுத்துக்குவோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வெந்தயமும் ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகமும் எடுத்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ கரகரப்பாக அரைச்சி வச்சு எடுத்ததையும் நம்ம எடுத்து வச்ச கற்பூரவள்ளி இலையில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த பவுலில் இருக்கிற அந்த கற்பூரவள்ளி இலையை அந்த மிக்சரை எடுத்து அப்படியே அந்த கடாயில் போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து நல்லா அரை டம்ளர் ஆகணும். அது வரைக்கும் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வைக்கும்போதே உங்களுக்கே தெரியும் நல்லாவே வந்து அந்த கருஞ்சீரகமும் கற்பூரவள்ளி இலையோடதும் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த லிக்விட் வந்து கிடைச்சிருங்க. இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு ஸ்பூன் நல்லா வந்து ஸ்பூனில் நிறச்சி இண்டிகோ பவுடர் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு இலை பவுடர் இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வச்சுருவோம். இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது நல்லாவே அந்த பவுலில் பார்த்திங்கன்னா நல்லா கருமையாக இருக்கும். ஆனால் ஏர் வந்து நல்லா போகாத மாதிரி நீங்கள் வந்து மூடி போட்டு வைக்கணும். இல்லாட்டி ஒரு பாக்ஸில் கூட போட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இது நல்லா கருமை நிறமாக உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க.